மூன்று முன்னாள் அரசியல்வாதிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கை இன்றைய நாளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாளைய நாள் இருபத்தோராம் தேதி பத்தாவது நாடாளுமன்றம் முதல் அமர்வுக்காக கூடுகிறது. வணக்கம் மக்களே, இருபதாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முக்கியமான பல்வேறுபட்ட விஷயங்கள் நிகழ்ந்து முடிந்திருக்கிறது. எல்லாவற்றையும் சேர்த்து பேசலாம். நாளைய நாள் ஆரம்பமாக இருக்கக்கூடிய இந்த பத்தாவது நாடாளுமன்றம் என்பது சிறப்புக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஏன்னா பல்வேறுபட்ட சிறப்பியல்புகளோடு தான் இந்த முறை இந்த பத்தாவது நாடாளுமன்றம் கூடுகிறது. நூற்றி எழுபத்தைந்து பேர் புதிய முகங்களாக இந்த முறை நாடாளுமன்றம் போகிறார்கள் என்பது முக்கியமான விஷயம். சுத்தப்படுத்துங்கள் சுத்தப்படுத்துங்கள் என்று சொல்லி இருநூற்றி இருபத்தைந்து பேர்ல நூற்றி எழுபத்தைந்து பேரை புதியவர்களாக மாற்றி எடுத்திருக்கிறது அனுரகுமார அவருடைய அரசாங்கம். இருபத்தொரு பெண்கள் செல்கிறார்கள், நாற்பத்தாறு தமிழ் பேசுகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பதினாறு வைத்தியர்கள், இருபத்தொரு ஆசிரியர்களும் அதிபர்களுமாக சட்டத்தரணிகள் பதினாறு பேர் என்று சொல்லி இவர்கள் இப்போது பாராளுமன்றத்துக்கு நாளைய நாள் அமர்வுகளிலே பங்கு பெற்று போகிறார்கள். அது மாத்திரமல்ல, புதிதாக வரக்கூடிய இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான அந்த செயலமர்வு மூன்று நாள் கொண்டதாக இடம்பெறும். அந்த சம்பிரதாயங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயம் இதுவரை காலம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் அப்படியான அந்த கலந்துரையாடல்களுக்கு அல்லது அந்த வகுப்புகளுக்கு போயிடக்கூடிய அந்த விஷயம் அல்லது வந்து அறிவுறுத்தல்களை பெற்றிடக்கூடியதாக இருந்தால், ஆனால் இந்த முறை பார்த்தால் இந்த எண்ணிக்கை என்பது நூற்றி எழுபத்து ஐந்தாக இருக்கிறது. ஒரு தனியார் கல்வி நிலையத்தில் வந்து உயர்தர வகுப்புகள் எப்படி நடக்குமோ அது போன்ற ஒரு விஷயமாக இருக்கும் என்று சொல்லி நிறைய பேர் சமூக வலைத்தளம் எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். காலையிலே வரக்கூடிய மிக முக்கியமான அறிவுறுத்தல்களை பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் நாயகம் வெளியிட்டிருக்கிறார். நாளை நாளில் பாராளுமன்ற அமர்வுகள் கூடுகிற போது காலை ஒன்பது மணிக்கே இந்த எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற வளாகத்திற்குள் வருகை தர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பத்து மணிக்கு இந்த நாடாளுமன்ற அமர்வுகள் இடம்பெறும். இந்த அறிவித்தல்களை எல்லாம் செயலாளர் நாயகம் குஷானி ரோஹண தீர வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாளை இடம்பெறக்கூடிய முக்கியமான சம்பிரதாய நடவடிக்கைகளை பற்றியும் அவர் விடயங்களை தெரிவித்திருக்கிறார். பதினான்காம் தேதி இடம்பெற்றதுக்கு பிறகு இந்த நடவடிக்கையெல்லாம் முன்னெடுக்கப்படுகிறது. இப்படி இருக்கைகளை வந்து புதிதாக நாடாளுமன்றம் கூடுகிற போது நாடாளுமன்றத்தை தலைமை தாங்கக்கூடியவர் தான் சபாநாயகர், அதை விட வந்து பிரதி சபாநாயகர், குழுக்களின் பிரதி தலைவர், இப்படியான பதவிகள் வந்து நாடாளுமன்றத்துக்கு உள்ளே வைத்து தெரிவு செய்யப்படும். யார் இந்த முறை சபாநாயகர் அப்படின்னு சொல்லி கேட்டால் எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கக்கூடியதாக இருக்கும். ஓரளவுக்கு அந்த பக்கமாக இருந்து வந்திருக்கக்கூடிய தகவலுடைய அடிப்படையில் உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் இதுதான் கணிசமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் அந்த சபாநாயகருக்குரிய பேர் சொல்லப்படுகிற போதுதான் தேசிய பட்டியல் விவகாரம் எல்லா கட்சிக்குள்ளேயும் பூகம்பங்களை உருவாக்கிறக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. இந்த முறை கடந்த ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க வந்து ஒரு கூட்டணி அமைத்து இந்த தேர்தலில் போட்டியிட்டார். புதிய ஜனநாயக முன்னணி தான் அவருடைய அந்த கூட்டணியினுடைய பெயர். அதுக்கு வந்து தேசிய பட்டியல் விவகாரம் என்பது சூடு பிடித்திருக்கிறது. கட்சிக்கு தெரியாமையே ரவி கருணாநாயக்க அந்த அந்த பதவியை எடுத்துக்கொண்டார். அவருடைய பேர் தேர்தல் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுலாம் சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்படைக்கல தான் அது தொடர்பிலான விவரங்கள் அல்லது அதுக்கு என்ன செய்யலாம் என்பது தொடர்பில் கட்சியினுடைய செயலாளர் வந்து அவை கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறார். அப்போ தேர்தல் திணைக்களம் ஒரு மிக முக்கியமான அறிவித்தல் ஒன்றையும் இன்றைய நாளில் வெளியிட்டிருந்தது. என்ன அறிவித்தல்னு சொல்லி பார்த்தா, இது நீங்கள் உங்களோட கட்சிக்குள்ள கலந்து பேச வேண்டிய விஷயம். நீங்கள் எல்லாம் கலந்து பேசி முடிவெடுத்து கையொப்பத்தோடு அனுப்ப வேண்டிய விடயத்தை எல்லாம் அனுப்பி முடிச்சதுக்கு பிறகு திருப்பி வந்து இந்த விடயங்கள் தொடர்பில் மாற்றுங்கோ, அல்லது இவர் எங்களுக்கு தெரியாம வந்துட்டார், தெரியாம இந்த பேர் அனுப்பப்பட்டிருக்கு, அப்படியான விஷயங்களை சொன்னீங்கன்னு சொன்னா எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்றதை வந்து தேர்தல் திணைக்களம் இன்றைய நாளில் உறுதியாக சொல்லியிருக்கிறது. அந்த ஆணைக்குழுவினுடைய தலைவர் ஆர் எம் எல் ரட்நாயக்க வந்து இதை சொல்லியிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினராக அவரை தேசிய பட்டியலில் நியமித்தமை தொடர்பில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய விவகாரங்களுக்கு அடிப்படையில் வந்து கட்சியினுடைய உள் விவகாரங்களுக்கும் தேர்தல் திணைக்களத்துக்கும் எந்த விதமான தொடர்புமே இல்லை. அதாவது சுயாதீனமாக தெரிவு செஞ்சு அனுப்பினோம், நாங்கள் அதை பதிவு செய்து வர்த்தமானியாக வெளியிடுறோம். இது மாத்திரம்தான் வேலை. நாங்கள் போய் கட்சியிட்ட இவரை செய்யுங்க, தெரிவு செய்யுங்கோ, இவர் தெரிவு செய்தது சரியா பிள்ளையாண்டு கேட்கறதெல்லாம் எங்களுக்குரிய வேலையே கிடையாது. ஆகவே வந்து அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெயரைத்தான் நாங்கள் இப்போது வெளியிட்டிருக்கிறோம் என்ற தகவலை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, உத்தியோகபூர்வமாக இந்த வர்த்தமானி எல்லாம் வெளியிட்டதற்கு பிறகு இதில் மாற்றங்கள் ஒன்றையுமே தேர்தல் திணைக்களம் செய்ய முடியாது என்ற விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனால வந்து ரவி கருணாநாயக்க எம்பி ஆகிறது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிடைத்திருக்கக்கூடிய தேசிய பட்டியல் ரெண்டுல ஒன்று அவருக்கு போயிருக்கு, மற்ற தொடர்பு தான் இருக்குது. ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்துக்கு வருவாரா இல்லையா, அல்லது கட்சியில் ஒரு ஆளுக்கு அதை கொடுக்கணுமா இல்லையா என்ற கேள்விகள் எல்லாம் பெரிதாக இருக்கிற போது அது எந்த அளவு தூரம் நடைமுறைப்படுத்தப்படுவதில் இருக்கக்கூடிய சிக்கல் நிலைமைகளை இப்போது இது உருவாக்கி இருக்கிறது. அந்த முன்னணியினுடைய செயலாளர் ஷியாமலா ஃபெரேரா தான் இந்த தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இந்த கடிதத்தை எழுதினவங்க. உங்களுடைய கடிதம் எல்லாம் இல்லை, நீங்கள் முதலே அனுப்பிடக்கூடிய பேரெல்லாம் வர்த்தமானியில் வந்ததுக்கு பிறகு இப்படி நீங்கள் கடிதம் அனுப்பி ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை இப்போது தேர்தல் திணைக்களம் கைவிரித்திருக்கிறது. முன்பாக சொன்னேன், சபாநாயகர் யார் என்ற கேள்வி எல்லோருக்கும் இருக்கும். எங்களைப் போல உங்களைப் போல எல்லோருமே இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். அந்த அடிப்படையில் வந்து சபாநாயகராக கலாநிதி அசோக ரன்வல நியமிக்கப்படுவதற்கான சாத்தியம் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால், இந்த ஜேவிபி கட்சியை பொறுத்தவரை இப்போ என்பிபி அறிக்கைனா அவை வந்து தங்களுடைய கட்சியினுடைய அனுபவம் அல்லது கட்சியில் வந்து நீண்ட காலம் செயற்பட்டிருக்கக்கூடியவர்கள், கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த பதவிகளை கொடுக்கணும். நீங்கள் அமைச்சரவையை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், புதிதாக யாருமே கொடுக்கப்படவில்லை. அதை விட வந்து வடகிழக்கிலேயோ முஸ்லீம் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய இல்லை என்று சொல்லி நிறைய பேர் விமர்சனத்தை சொன்னாலும் அவைகிட்ட ஒரு பாரம்பரியம் இருக்குது. இந்த ஊழலற்ற நாடை கொண்டு போகணும் அப்படியான விஷயம் எல்லாம் செய்யக்கல வந்து அவர்களுடைய கட்சி கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து வளர்ந்தாக்களுக்கு மாத்திரம் கொடுத்தா தான் அதை சரியாக செய்ய முடியும் என்றது அந்த கட்சியை பொறுத்தவரை நிலைப்பாடு. அந்த அடிப்படையில் தான் சபாநாயகர் பதவியும் அப்படியான ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கப்பட போகிறது. அவர்தான் இந்த அசோக ரன்வல் என்று சொல்லப்படக்கூடிய இவர். குறிப்பாக கம்பஹா மாவட்டத்தில் கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டார். ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகளை அவர் பெற்றுக்கொண்டார். அந்த மாவட்டத்தில் ஆறாவது விருப்பு வாக்குத்தான் அவருக்கு என்று சொன்னாலும் நீண்ட காலமாக கட்சி பாரம்பரியத்தோடு கூடியவர் என்ற அடிப்படையில் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. முன்பாக அவர் மேல் மாகாண சபையினுடைய உறுப்பினராக இருந்தார். அதே மாதிரி தான் உயிர் தலைமுறை பொருளாதார ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய பணிப்பாளராக கடமையாற்றியிருக்கிறார். பெட்ரோல் ஊழியர் சங்கத்தினுடைய தலைவராக அவர் பதவி வகித்திருக்கிறார். ஆகவே வந்து தீவிர அரசியலில் தேசிய மக்கள் சக்தியோடு பயணிப்பதனுடைய அடிப்படையில் அவருக்கான அந்த வாய்ப்பு மிக பிரகாசமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. நாளைய தினம் ச அந்த சபை கூடுகிற போது இந்த முடிவுகள் எல்லாம் உத்தியோகபூர்வமாக அங்கிருக்கக்கூடிய பெரும்பான்மையினோடு ஆதரவோடு நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கைகள் தான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மீண்டும் ஒரு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்குது. இது உங்களுக்கு கடைசி அறிவுறுத்தல், இதை நீங்கள் மீறினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் நாயகம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். என்ன விஷயம்னு சொன்னால், இந்த பாராளுமன்றத்துக்குள்ள இருந்து நாற்பது கிலோமீட்டருக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த மாதிவெல பகுதியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூடிய வாசஸ்தலத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பெரிய வசதி ஒன்றுமே இல்லை, ஒரு கீழே ஒரு வீடு, மேல ஒரு வீடு, அதோடு சேர்த்து ஒரு சமையலறையும் இருக்கும். பாராளுமன்ற அவர்களுக்கு போய்க்கலையோ அவர் நடவடிக்கை செய்யக்கலையோ வந்து தங்குவதற்கு இலகுவாக அது பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்படி பயன்படுத்திடக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முறை தேர்வு செய்யப்படாதவர்களெல்லாம் வீடுகளை திருப்பி கொடுக்கணும்ன்றது எப்பயோ சொல்லப்பட்டது. தெரிவு செய்யப்பட்டீங்களோ இல்லையோ, தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு அது கொடுக்கப்படவே வேண்டும் என்ற விடயம் அவர்களுக்கெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அப்படி இருக்கிற வந்து நிறைய பேர் அந்த வீடுகளை மீள கொடுக்கப்படவில்லை. நூற்று எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த வீடெல்லாம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்படி கொடுக்கல முப்பது பேர் மாத்திரம்தான் தாங்கள் பயன்படுத்தக்கூடிய வீடுகளை திருப்பி கொடுத்திருக்கணும். இனி வரக்கூடிய ஆட்கள் பயன்படுத்துறதுக்கு மிச்சாக்கள் ஒரு தடவை வந்து கொடுக்கல. இதன் அடிப்படையில் தான் இப்போ இந்த அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த எழுபது வீடுகளுடைய புனரமைப்பு பணிகள் இப்போது முன்னெடுக்கப்படுகிறது. ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய விமானப்படை, கடற்படை, இராணுவம் இவர்களுடைய அந்த புனரமைப்பு பணிகளுக்குடான உதவிகளோடு தான் இது மேற்கொள்ளப்படுகிறது. அவர்கள் தான் இதில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்போ குறிப்பிட்ட அளவானவைக்கு வீடு கொடுக்கலாம்னு சொன்னாலும் வந்து இந்த புனரமைப்பு பணிகள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக தேவைப்படக்கூடிய எல்லாருக்குமே சேர்த்து ஒரடியாக கொடுத்தா சுகம் என்ற அடிப்படையில் வந்து டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதிகளுக்கு பின்னர் அவர்களுக்குரிய உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை கொடுக்க முடியும் என்று எதிர்பார்ப்பதாக நாடாளுமன்றத்தினுடைய செயலாளர் நாயகம் குறிப்பிட்டிருக்கார். ஆரம்பத்தில் சொன்னேன், மூன்று முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு இன்றைய நாளில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் காவல்துறையும் அவர்களுக்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தேன்னு சொல்லி அதை இன்னும் சொல்லலைன்னு சொல்லி நிறைய பேர் கோவிச்சு கொள்வீங்க. அந்த அடிப்படையில் வந்து ஒருவர் பதுளையிலிருந்து ஹரின் பெர்னாண்டோ, மற்றவர் வந்து கிழக்கு மாகாண மட்டக்களப்பிலிருந்து பிள்ளையான், முறை வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடக்கூடிய சிரேஷ்ட ஊடகவியலாளராக இருந்த ஸ்ரீரங்கா அவர்கள் மூன்று பேருக்கு எதிராக நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஹரின் பெர்னாண்டோவை பொறுத்தவரை வந்து அண்மையில் எல்லாருமே பார்த்திருப்பீங்க, இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் இடம்பெறகளை வந்து பதுள நகரத்தில் குறிப்பாக அந்த சில விஷயங்களை தேர்தல் சட்டத்தினுடைய அடிப்படையில் செய்ய முடியாது. அவர் தன்னுடைய மேலங்கியில் அவருடைய விருப்பிலக்கம் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய இலக்கத்தை போட்டு ஒரு உதைபந்தாட்ட வீரருடைய மேலங்கியை போட்டு கொண்டு போனார். அந்த இடத்துல காவல்துறை வந்து கேட்கல, மேலங்கியெல்லாம் கலட்டி போட்டு வெறும் மேலோடையெல்லாம் அந்த பக்கமெல்லாம் தெரிஞ்ச பெரிய பிரச்சனை அது உருவாக்கி இருந்தது. அவர் அவரோட வந்திருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் எல்லாம் சரியான சிக்கல் ஈடுபட்டிருந்தன. ஆனால் யார் ஹரின் பெர்னாண்டோன்னு பார்த்தா முதல் சஜித் பக்கத்திலிருந்து பிறகு ரணில் ஆட்சிக்கு வருகிற போது அவருக்கு வந்து பெரிய ஒரு கை கொடுத்திருக்கக்கூடியவராக இருந்தார். பலமான ஒரு விஷயத்தை அவர் செய்து கொடுத்திருந்தார்ன்றதுல வந்து அந்த அரசியல் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து மாற்று கருத்து இல்லாமல் எல்லாருமே ஏற்றுக்கொள்வினம். அப்படி இருக்கக்கூடிய ஒருவர் இந்த முறை தேர்தலில் அவர் தோல்வி அடைந்துட்டார். ஆனால் தேர்தலுக்கு முதல் செய்திருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இப்ப இப்பதான் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இன்றைய நாளில் காலை பதுளை காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். என்ன சட்டம் என்று சொல்லி பார்த்தால் வந்து அந்த முன்னாள் அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய ஹரின் பெர்னாண்டோ தன்னுடைய ஆதரவாளர்களோடு பதுளை நகரத்திலே இந்த பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டார். பட்டாசு கொளுத்தி அந்த அடிப்படையிலே தேர்தல் விதிமுறைகளை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அந்த இலக்கங்களை காட்சிப்படுத்தி இப்படியான விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அதனால வந்து இன்றைய நாள் காலை பொழுதுல காவல்துறையினர் அவரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். தேர்தல் சட்டங்களை மீறினார் என்ற குற்றச்சாட்டினுடைய அடிப்படையில் தான் அவருடைய கைது இடம்பெற்றிருந்தது. அந்த சம்பவத்துக்கு பிறகு காவல்துறை அவரெல்லாம் கலைச்சாலும் வந்து எப்படியோ இப்படியான நடவடிக்கையெல்லாம் முளையிலே கிள்ள வேண்டிய தேவை என்றது இந்த அரசை பொறுத்தவரையிலையும் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பொறுத்தவரையிலையும் மிக முக்கியமான விஷயமா இருக்கு. அதனால வந்து இந்த பதற்றமான சூழ்நிலைகள் ஏற்படாமல் தவிர்ப்பதற்கு இப்படி கைதுகளை செய்து இப்படியான விஷயங்களை செய்து கட்டுப்படுத்தினா தான் தொடர்ந்து அவர்கள் முன்னோக்கி போகக்கூடியா இருக்கும் என்ற அடிப்படையில் வந்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. காலையில் கைது பற்றக்கூடிய அவர்கிட்ட வந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டது. அந்த வாக்குமூலத்தினுடைய அடிப்படையில் அவர் நீதிமன்றத்தில் கொண்டு போய் முன்னிலைப்படுத்தப்பட்டார். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுகிற போது அவர் ஐந்து லட்சம் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளில் இன்றைய நாளில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். பதுளை மாவட்ட நீதிவான் நீதிமன்றம் தான் இந்த முடிவை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. அதுக்கு பிறகு அவர் வெளியே வந்திருந்தாலும் கூட வழக்கு நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றவர் தான் சிவனேசத்துறை சந்திரகாந்தன், பிள்ளையார் என்று அழைக்கப்படக்கூடியவர். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மௌலானா வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வாக்குமூலம் சேனல் ஃபோர் அலைவரிசையில் அது வெளியாகி இருந்தது. ஒரு பெரிய தொகுப்பாகவே அது இருந்தது. அது தொடர்பில் வந்து அவருக்கு வந்து முதலே குற்றப்புலனாய்வு திணைக்களம் கூப்பிட்டு இருந்துச்சு, வாங்க இது தொடர்பில் உங்களுடைய வாக்குமூலத்தை தாங்க, இந்த உங்களுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்குது, உங்கள் உள்ளிட்ட விவரங்கள் எல்லாம் அதில் பதியப்பட்டிருக்குது, ஆகவே நீங்கள் தொடர்பிலான தெளிவுபடுத்தலையும் உங்களுடைய தரப்பில் இருக்கக்கூடிய வாக்குமூலத்தையும் தர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அது தேர்தல் காலம் தேர்தல் காலம் என்ற அடிப்படையில் பிள்ளையான் அந்த வாக்குமூலத்தை வழங்குவதற்காக போகவில்லை. இந்த அடிப்படையில் நேற்று அவருடைய சமூக வலைதளத்தில் இந்த விஷயம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, அவருக்கு அழைப்பு அனுப்பப்பட்டிருந்தது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால். இன்றைய நாள் இருபதாம் தேதி நீங்க வந்து கட்டாயம் வாக்குமூலம் தந்தே ஆகணும் என்ற விஷயத்தை வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்திருந்தது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் வந்து பிரித்தானியாவினுடைய சேனல் ஃபோர் நிறுவனத்துக்கு முன்னாள் அவருடைய செயலராக இருந்திருக்கக்கூடிய அசாத் மௌலானா வழங்கிய இந்த வாக்குமூலம் தொடர்பில் தான் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லணும் என்றதுக்காக அவர் இன்றைய நாளில் அழைக்கப்பட்டிருந்தார். அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து அஞ்சு மணித்தியாலம் அவர்கிட்ட வாக்குமூலம் பெறப்பட்டிருந்தது. அந்த வாக்குமூலத்துக்கு பிறகு அவர் வெளியே வந்திருக்கிறார். தொடர்ந்து நடவடிக்கைகள் இடம்பெறும், ஆகவே அந்த நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற விடயம் அவருக்கு குறிப்பிடப்பட்டிருந்தது. அதுக்கு முதல் இன்று காலையில வாக்குமூலம் வழங்க செல்கிற போது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் நிறைய ஊடகங்கள்ல நிறைய காணொலிகள்ல பார்த்திருப்பீங்கள்.
ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமா அசாத் மௌலானா சனல் போக்கு கொடுத்தாரு தானே, அந்த அடிப்படையில் என்ன சிஐடி இன்னைக்கு வர சொன்னது. அதில் முக்கியமாக தேர்தல் காலங்களில் கடைசி தருவாயில் police பேச்சாளர் அறிவித்ததன் காரணமாக எங்களுக்கு தேர்தலில் பாரி சிக்கல் ஏற்பட்டது. அதிலே நான் கவலை கொள்கிறேன். இந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமாக சேனல் போவிலே வந்த காணொலியை பார்த்தவுடன் நான் சிஐடிக்கு வந்து என்னுடைய கருத்துக்களை சொல்ல பதிவு செய்வதற்கு வந்தேன். அந்த நேரத்திலே இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் சொன்னது, எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இப்படியான விடயங்களை எடுத்துக்கொள்ள முடியாது, ஆகையால் இதை பற்றி நாங்கள் ஐஜியிடம் கருத்தோடு சொல்லுகிறோம் என்று சொன்னார்கள். பின்னர் ஒன்று இடம்பெறவில்லை. ஆனால் இன்று புதிய அரசாங்கம் வந்த பின்னர் இப்படியான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. பரவாயில்லை. நான் உங்களுக்கு தெரியும், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்கல் சம்பந்தமாக பார்லமன்றத்திலே பல முறை பேசியிருக்கிறேன். என்னால் முடிந்த ஒத்துழைப்பை தருவேன் என்று சொல்லியிருக்கிறேன். உண்மையிலே அந்த அடிப்படையிலே நான் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு கடமைப்பட்டுள்ளேன். அந்த அடிப்படையில் நான் இன்று வாக்குமூலம் அளிக்க செல்ல இருக்கிறேன். முக்கியமாக ஊடகங்கள் என்பது பொதுவாக இருக்க வேண்டும். யாரையும் திருப்திப்படுத்த வேண்டிய தேவை கிடையாது. இந்த குண்டு தாக்குதலிலே இருநூற்றி அறுபத்தெட்டு உயிர்கள் இழக்கப்பட்டது, நானூறுக்கு அதிகமான காயங்கள் ஏற்பட்டது. இதை வைத்து இன்னமும் அரசியல் செய்யாமல் உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதிலே நாம் உறுதியாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்படியான எம்ஐ போன்றவங்களுக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இருபதாம் வரைக்கும் சிறைச்சாலையில் இருந்தேன். அப்படியாக இருக்கிற பொழுதோ இந்த நிலைமையை நான் பார்த்து மிகவும் வேதனைப்பட்டேன். அந்த பிள்ளைகளுக்கு எங்களால் ஒரு ஒன்றும் செய்ய முடியாமல் இருப்பதை என்று நான் கவலை கவலை கொண்டேன். அதன் பின்னரும் நான் சிறைச்சாலையிலே இருந்த பொழுது சந்தித்த கைதிகள், முக்கியமாக குண்டு வெடிப்பு பின்னர் கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் பேசியதை வைத்து என்னுடைய அனுபவத்துக்காகவும் மக்கள் மத்தியிலே இன மத நல்லிணக்கம் பெற வேண்டும் என்பதற்காக நான் புத்தகத்தை கூட வெளியிட்டிருந்தேன். அந்த புத்தகங்கள் எல்லாம் வெளியே கொண்டு செல்லப்படவில்லை. அந்த அடிப்படையில் ஊடக நண்பர்கள் இவற்றையெல்லாம் மக்கள் மயப்படுத்தப்பட்டு இதிலே இந்த குண்டுதாரர்கள் யார், இவர்கள் ஏன் இதை செய்தார்கள், இதுக்கான அடிப்படை என்னங்கிற விஷயங்களை சரியாக கொண்டு செல்லப்படும். அதிலே முக்கியமாக கிறிஸ்தவ மத பெரியவர்களுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஊடக ஊடகம் என்ற அடிப்படையில் இவற்றை நியாயமாக நாட்டுக்கு செய்து கொடுப்பேன் நான் நம்புகிறேன்.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் அவர் அதுக்கு பிறகு அங்கிருந்து வெளியேறியிருக்கார். அதே மாதிரி தான் மற்றையவர் ஸ்ரீரங்கா இந்த முறை வன்னி மாவட்டத்தில் இந்த தேர்தலில் போட்டியிட்டிருக்கக்கூடியவர், அவரும் இன்றைய நாளில் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார். அந் ஏன் அழைக்கப்பட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்து சுஜீவ சேனசிங்க அவர் வந்து we eight ரக வாகனம் ஒன்று வைத்திருந்தார். அந்த வாகனம் தொடர்பில் இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கான தெளிவுபடுத்தல்களுக்கான வாக்கு மூலமாகத்தான் இது இருக்கிறது. சந்தேகமாக சொல்லப்படக்கூடிய இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருடைய நூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொகுசு வாகனம், அந்த வாகனத்தினுடைய பகுப்பாய்வு அறிக்கை நீதிமன்றத்துக்கு கிடைக்கப்பெறாது இருக்கக்கூடிய நிலையில வந்து சுஜீவ சேனசிங்க சார்பில் முன்னிலையாக இருக்கக்கூடிய சட்டத்தரணி வந்து இந்த விஷயம் செட்டுக்குளம் நீதிமன்றத்தில் வந்து இது தொடர்பிலான விசாரணைகள் எல்லாம் முன்னெடுக்கப்படுகிறது. ஆகவே குற்றப்புலனாய்வு திணைக்களம் இதையும் ஒருக்கா பார்க்கணும் என்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. அதற்காக வந்து இன்றைய நாளில் ஸ்ரீரங்காவும் தன்னுடைய வாக்குமூலம் வழங்குவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். சிக்கலான நிலைமைகள் முன்பெல்லாம் இந்த வாகனங்கள் பிரித்தானியாவில் களவாடப்பட்டிருக்கக்கூடிய வாகனம் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களால் ஓடிக்கொண்டிருந்தார். இப்படி நிறைய நிறைய விஷயங்கள் க கண்டுபிடிக்கப்படல. இப்படி இப்படி ஒவ்வொன்றுக்கு பின்னாலேயும் பல சம்பவங்கள் இடம்பெறலாம் என்று ஊகிக்கப்படுகிறது. மடியில் கனம் இருந்தால் தான் பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை சொல்வார்கள். அப்படி இருக்கக்கூடிய விஷயம் குற்றம் செய்திருக்கக்கூடிய எல்லோருமே இப்போ வந்து மிக அதிகமாக யோசித்துக் கொண்டிருப்பார்கள். எப்போ எங்களுக்கு விசாரணைக்கு வருது, எப்போ கைது நடக்க போகுது, எப்போ இந்த விடயம் எல்லாம் வெளிப்படுத்தப்பட போகுது என்ற தொடர்பில் வந்து அவர்களுக்கும் மிகப்பெரிய அச்ச நிலைமை ஒன்று உருவாகி இருக்கு. முக்கியமான விஷயங்கள் இது. காலையிலே இந்த நேற்று மன்னார் இடம்பெற்றக்கூடிய சம்பவம் தொடர்பிலே மிக முக்கியமான காணொலி ஒன்றையும் கொண்டு வரக்கூடியதாக வந்து அது தொடர்ச்சியாக வந்து அங்கே ஒரு ஆர்ப்பாட்ட நிலைமைகள் இன்றைய நாளிலே மக்கள் எல்லாம் முற்றுகையிட்டு நடத்தக்கூடியதாக இருந்தது. இப்படியான பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. தொடர்ந்து வருகிற நேரங்களில் கிடைக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை காணொலியாக கொண்டு வருகிறேன். இப்போதான் நீங்கள் யாரும் இந்த காணொலிக்கு வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. ஏன்னு சொன்னால் பதிவிடக்கூடிய காணொலிகள் அப்போதான் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.